நம்மளை அல்லாஹ் தஆலா பாதுகாக்கிறான்டா இஸ்திக்பாரை கொண்டு பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கும். அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் ஒன்றுக்கு எழுபது முறை நூறு முறை ஓதுனதாக வரலாறுகள் இருக்கு. முன்பின் பாவமே இல்லாத ரசூலே ஓதியிருக்காங்கண்டா நம்ம எழுபது முறையா எழுபதாயிரம் முறை ஓதுனாலும் சரியா வருமா? நம்ம என்ன கொஞ்சம் நெஞ்சமா செய்யறோம்? நான் தப்பே செய்யலைன்னு சொல்லிட்டு ஒரு தப்பு செய்வோம். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பொருத்தி கொள்வானாக. அப்ப நம்மளுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிச்சுட்டான்டா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய முதல் திசை என்ன தெரியுமா? நம்மளுக்கு எதிர்பாராத விதத்துல இருந்து அல்லாஹ் தஆலா ரிசுக்கை தன்னோட சேர்ப்பான். சுபஹானல்லாஹ். இப்ப சொன்னாங்க இல்லையா, சிறு தொகையா இருந்தாலும் நம்ம அதை திருப்தி கொள்வது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இந்த அல்ஹம்துலில்லாஹ்ங்கிற வார்த்தையை ரொம்ப பேருக்கு கேட்க முடியல. நல்லா இருக்கீங்களான்னு யார்ட்டையாவது கேட்டா என்ன சொல்றாங்க தெரியுமா? இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். அது முதல்ல அல்ஹம்துலில்லாஹ் இருக்கேன்றாலும் பரவாயில்லை, நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்குள்ள அந்த அன்பு பாசம்லாம் நம்மளுக்கு வரணும் இல்லையா? இன்னைக்கு அந்த அந்த அல்ஹம்துலில்லாஹ்ங்கிற ஒரு வார்த்தையை அல்லாஹ் ஒப்புக்கொண்டுட்டா மீசானுடைய தட்டே நிறைஞ்சிருமே. அப்படி வலுவான் வலு வாய்ந்ததுதானே அந்த அல்ஹம்துலில்லாஹ். அப்ப நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா எதிர்பாராத புறத்துல இருந்து ஹலாலான ரிசுக்கை நம்மகிட்ட கொண்டாந்து தர்றான்டா அது உணவு மட்டும் இல்ல. ரிசுக்கு என்பது உணவு மட்டும் இல்ல, நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய ஆஃபியத் எல்லாம் கலந்ததுதான் பேர் ரிசுக்கு. நம்ம வாழ்நாள் அல்லாஹ் தஆலா ஆயில கொடுத்துருக்கேன்டா, எதுக்கு கொடுத்து வச்சிருக்கான்? அவனை வணங்குறதுக்கும் அவனை சிந்திக்கிறதுக்கும் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சுன்னத்தை வழிமொழிந்து நடப்பதற்கு தானே அல்லாஹ் ஹயாத்தை கொடுத்துருக்கான். நம்ம சொல்லுவோம், வீட்டுல உள்ளவங்க எல்லாரும் சொல்லுவோம், நான் இல்லாட்டி இந்த குடும்பம் என்னத்துக்கு ஆகும் அப்படிம்போம். சொல்லுவோமா? ஆனா அது இல்லாட்டாலும் அந்த காரியம் நடக்கத்தானே செய்யும். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சுக்கிறோம், பாவ மன்னிப்பு அல்லாட்ட அதிக அதிகமாக கேட்கக்கூடியவர்களாக இருக்கும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு முறை ஒரு இடத்தை தாண்டி போறாங்க. போகும்போது ஒரு கபருக்குள்ள ஒரு ஜனாசா அதாபுப்படுவதை பார்க்கிறாங்க. கவலைப்பட்டவர்களாக போயிடுறாங்க. திரும்ப வர்றாங்க அந்த பக்கம், அதே கபருக்குள்ள அந்த அந்த ஜனாசா சந்தோஷமா இருக்கிறது மாதிரி அவங்களுக்கு காட்டப்படுது. இப்ப கேக்குறாங்க அல்லாட்ட, யாரெல்லாம் நான் போயிட்டு குறிப்பிட்ட காலத்துல திரும்பிட்டேனே, இப்ப இந்த நிகழ்வு எப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்கும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இந்த மனிதருக்கு சிறு குழந்தை இருந்துச்சு, அந்த குழந்தை இப்ப வந்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லக்கூடிய அளவு அந்த பிள்ளைக்கு வயது வந்துருச்சு. சுப்ஹானல்லாஹ். அதோட அந்த தாய் இஸ்திக்பாரை புகுத்தினதினால் இந்த மனிதனுடைய பாவத்தை நான் மன்னித்து விட்டேன். சுப்ஹானல்லாஹ். அப்ப பிள்ளைங்களை என்ன செய்யணும்? என்னமா செய்யணும்? இஸ்திக்பார் அதிகமாக ஓதக்கூடியவர்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது மூணாவது நம்மளுக்கு பரக்கத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அமல்கள் மூணாவது சதக்கா.